ஞானத்தின் ஆழம், அர்த்தமுள்ள ஆன்மீகம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சர்க்குருநா.
பிரம்மானந்தம் பரமசுகதம் நேர்மலம் ஞானவிக்கிரகம் द्वन्द्वातीतं त्रिगुणरहितं द्वन्द्वातीतं त्रिगुणरहितं சத்குரு தம் நமாமி. சத்குரு தம் நமாமி. எல்லாம் வல்ல குருநாதருடைய கிருபையினாலே இந்த அருள் ஜோதி தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்த சத்யானந்த யோக பரம்பரையினுடைய தீர்க்கமான விஷய ஞானங்களையும் அனுபவங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அறிவு என்கின்ற தலைப்பிலே நாம் சென்ற தொகுப்பிலே பார்த்த விஷயங்களின் தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க இருக்கின்றோம். சென்ற தொகுப்பிலே நாம் மனோமய கோஷம் என்பது எப்படி இருக்கிறது, அன்னமய கோஷம் என்பது எப்படி இருக்கிறது, பிராணமய கோஷம் என்பது எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்தோம். இதில் மனோமய கோஷம் குறிப்பிடத்தக்க விதத்தில் 4 பகுதிகளாக பிரிந்திருக்கிறது என்று ரிஷிகளுடைய புரிதலை பார்த்தோம். இந்த 4ல ஒன்று புத்தி என்று சொல்லக்கூடிய பொதுவான அறிவாக இருக்கிறது. இந்த மனோமய கோஷத்தை அதனுடைய தன்மை என்ன என்கிற கேள்வியை எழுப்பிய ரிஷிகள் அதற்கு என்ன முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, மனமும் ஜடப்பொருளே என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள்.
மனமும் ஜடப்பொருள். ரொம்ப விசேஷமான ஒரு நிலைப்பாடு இது. மனம் என்பது ஜடப்பொருள் என்று முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, மனம் மிக சூக்ஷ்மமாக இருக்கின்ற ஒரு ஜடப்பொருள், உடல் மிகவும் கெட்டியாக திடமாக இருக்கிற ஜடப்பொருள், புலன்களுக்கு அனுபவத்திற்கு அது கிடைக்கிறது. ஆனால் மனம் அப்படி இல்லை. மனம் ஜடப்பொருள் தான், ஆனால் மிக மிக சூக்ஷ்மமான நிலையிலே அது இருக்கிறது என்று அவர்கள் அதை சொல்கிறார்கள். அது மிக சூக்ஷ்மமாக இருப்பதனால புலன்களுக்கு மனம் எப்படி இருக்கிறது என்று தெரிவதில்லை. இப்போ உங்களுக்கு மனம் இருக்கு, எனக்கு மனம் இருக்கு, என்னுடைய மனதில் என்ன இருக்கு நீங்கள் இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை உங்கள் மனம்ல என்ன இருக்கு அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், மனம் புலன்களினுடைய அனுபவத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்றால் சூக்ஷ்மமாக இருக்கிறது. அதனால தான் அதுக்கு சூக்ஷ்மம்னு பேர். அதில் இருக்கிற சூக்ஷ்மம் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லுவாங்க. சூக்ஷ்மம்னா என்னன்னா, பொதுவாக அனுபவத்திற்கு கிட்டாததுன்னு பொருள். அப்போ இந்த சூக்ஷ்மமான ஜடப்பொருளாலான மனோமய கோஷம் சுய உணர்வற்றது. ஏன்னா ஜடப்பொருள். இப்போ ஒரு மனம் மாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கே பிராணன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த மனம் என்ன பண்ணும்? அதால் இயங்க முடியாது. மனம் மட்டும் இருந்து பிராணன் மாத்திரம் இருந்து அந்த இடத்துல உடம்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன பேர்? நம்ம ஊரில் அதுக்கு பேயின்னு பேர் இல்லையா? அப்போது அன்னமய கோஷமான பௌதிக உடலும் அதன் உள்ளுக்குள்ளே சக்தியாக இருக்கின்ற பிராணமய கோஷமும் அதன் பின்னாலே அதை இயக்குகின்ற விசையாக இருக்கிற மனமும் சேர்ந்து நாம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த உடல், இந்த பிராணன், இந்த மனமய கோஷம் இவையெல்லாம் நாம் பிறக்கும் பொழுதே உருவாக்கப்பட்ட நிலையிலே நாம் பிறக்கிறோம். நாம் பிறந்த பிறகு இதை உருவாக்கி கொள்வதல்ல, ஏற்கனவே இது இருக்கு, அதன் உள்ளுக்குள்ளே பதிவுகளை தான் நாம் போடுறோம்.
புரியுதுங்களா? ஒரு வீடு 4 பெட்ரூம் இருக்கிற ஒரு வீடு கட்டின பிறகு கட்டிலையும் மெத்தையும் கொண்டு போய் தான் அதில் போடுறோம். அது மாதிரி தான் இது ஏற்கனவே கட்டப்பட்ட வீடு. அப்போ இதை கட்டுவதற்கு முன்னால் ஒருத்தர் இருந்தால்தானே இதை கட்ட முடியும். ஒரு வீடு தானாக தோண முடியுமா? இதுவும் நம்ம வாழற வீடு தானே இந்த உடல். இந்த உடல், நாம் வாழ்கிற இந்த வீடு தோன்றுவதற்கு முன்னால இது இப்படித்தான் இருக்கணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணதுனால தானே இப்படி இருக்கு. அப்படி முடிவு பண்ணது யாரு? யாருடைய முடிவுனால இந்த உடல் இப்படி, இந்த பிராணன் இப்படி, இந்த மனம் இப்படி இருக்கின்றது அப்படின்னா அந்த நிலைக்கு காரண சரீரம் என்று பெயர். அது நம்மளுடைய புலன்களாலேயோ பிராணனாலேயோ அல்லது மனதாலேயோ, இன்னும் சொல்ல போனால் புத்திக்கும் அப்பாற்பட்டதாக இருக்கிறது. புரிந்து கொள்ளக்கூட முடியாது அதை. அந்த காரண சரீரம் இந்த உடல் தோன்றுவதற்கு முன்னால, இந்த பிராணன் தோன்றுவதற்கு முன்னால, இந்த மனோமய கோஷம் தோன்றுவதற்கு முன்னாலேயே இவையெல்லாம் இப்படி இருக்க வேண்டும் என்கின்ற காரணமாக இருப்பதனால் அது காரண சரீரமாக இருக்கு. இந்த காரண சரீரமாக இருக்கக்கூடிய அந்த நிலையை விஞ்ஞானமய கோஷம் என்று ரிஷிகள் சொல்லியிருக்கிறார்கள். விஞ்ஞானமய கோஷம் என்பது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்தியினுடைய உயர்நிலை செயல்பாடுகள். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரவாகமாக கவிதை எழுத முடியும். இப்போ நமக்கு வந்து யாராவது ஒருத்தர் சொன்ன செய்யுளையே திருப்பி சொல்ல முடியாது. ஒரு திருக்குறள் 2 அடியில் இருக்குது, அதை கூட நம்மளால் என்ன பண்ண முடியறதில்ல. எத்தனை குறள் இருக்குதுன்னு கூட நமக்கு ஞாபகம் வச்சுக்க முடியறதில்ல. ஏன்னா நமக்கு அப்படி இருக்குது மனசு. நம்முடைய புத்தி அவ்வளவு குறுகியதாகவும் அல்பமாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த விஞ்ஞானமய கோஷம் விழிப்படைவு, ஓரளவுக்காவது விழிப்படைந்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் உள்ளுக்குள்ளிருந்து இந்த படைப்பாற்றல் பிரவாகமாக பொங்கி வரும். இந்த விஞ்ஞானமய கோஷத்தினுடைய அருளை பெற்ற ஒருவருடைய சித்தம், அதாவது மெமரி, மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். நிறைய விஷயங்களை தன் உள்ளுக்குள்ளே இருத்தி கொண்டு தேவைப்படும் போதெல்லாம் வெளியேடுகிறதாக இருக்கும். ஒரு பாடகர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரம் கச்சேரி பாடுறாங்க, என்னென்னமோ பாட்டு பாடுறாங்க, அதில் என்னென்னமோ ராகங்களை கொண்டு வராங்க, அது வேற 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 தாளங்களுக்கு வாசிக்கிறாங்க. ஏகத்தாளத்துக்கு பாடுறாங்க, இல்லைன்னா திஸ்ரமாக பாடுறாங்க, 3 3 சேர்த்து பாடுறாங்க, வேகமான நடையில் பாடுறாங்க, மெல்ல பாடுறாங்க.
எப்படி பாடினாலும் இந்த ராகத்தினுடைய தன்மை மாறாமல் பாடுறாங்க. எப்படி இப்படி ஞாபகம் வச்சுக்க முடியுது? ஒரு சில பேர் பேசுகிறாங்க, ஒரு சில ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க, பேச ஆரம்பித்தாங்கன்னா கிடு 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 கிடுன்னு வருது. நம்மளுடைய அருள்ஜோதி தொலைக்காட்சியிலேயே எத்தனையோ ஆன்மீக அன்பர்கள், எவ்வளோ உயர்ந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் பேசுகிற பொழுது பல்வேறு செயல்களிலிருந்தெல்லாம் பல்வேறு படைப்புகளிலிருந்தெல்லாம் எடுத்து எப்படி அவங்க வந்து மேற்கோள் காமிக்கிறாங்க. அப்போ எங்கே அவங்களால இந்த மாதிரி எடுக்க முடியுதுன்னா, ஒரு சிறு திவிலை விஞ்ஞானமய கோஷம் விழிப்படைந்திருந்தால் கூட சும்மா ஒரு சின்ன ஓட்டை, அது வழியாக அந்த விஞ்ஞானமய கோஷத்தினுடைய வெளிச்சம் உள்ளே வந்ததுன்னா கூட ஜடப்பொருளாக இருக்கக்கூடிய இந்த அன்னமய கோஷ, பிராணமய கோஷ, மனோமய கோஷத்தினுடைய செயல்திறன் பல மடங்கு கூடிவிடும். இப்போ இந்த விஞ்ஞானமய கோஷத்தை விழிப்படைய செய்வது எப்படி? பேரறிவாளனாக ஒருவன் வர வேண்டும் என்று சொன்னால், நான் முதல்ல அறிவு பற்றி பேசின போதும் சொன்னேன், அறிவை ஆள்பவனாக நாம் ஆக வேண்டும் அப்படின்னு. பேரறிவாளன், பேரறிவாளன்னா சாதாரண அறிவு ஆளி அல்ல, மிகப்பெரிய அறிவாளி, அறிவை ஆள்பவன். அறிவு புத்தி அப்படிங்கிறது மனோமய கோஷத்தில் இருக்கு, அதை ஆள்பவன். அந்த நிலை வேண்டும் என்று சொன்னால் உள்ளுக்குள்ளே தீவிரமான பயிற்சியில் ஈடுபட வேண்டும். அந்த மாதிரி நிலையை அடைந்தவர்களுடைய தொடர்பு வேண்டும். அதுதான் மோட்டிவேஷனாக இருக்கும், நமக்கு உந்து சக்தியாக இருக்கும். இதுபோல நானும் ஆக வேண்டுமே என்கின்ற ஒரு ஏக்கம் ஏற்படும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய கல்வி முறையை பற்றி நான் இன்னைக்கு பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கல்வியை கொண்டு அறிவை வளர்க்குறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? தற்காலத்தில் நம்மளுடைய கல்வி முறையை பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த லார்டு மெக்காலேன்னு ஒருத்தர் உருவாக்கின கல்வி முறை. இந்த லார்டு மெக்காலே வந்து பிரிட்டிஷ் அரசினுடைய ஒரு ஆஃபீஸர். அவர் பாரத நாட்டிற்கு அனுப்பப்பட்டார். இங்கே வந்து எப்படி இருக்கிறது சூழல், இந்த நாட்டை நாம் அடிமைப்படுத்த முடியுமா என்று நீங்கள் போய் பார்த்து ஒரு கணக்கிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு அனுப்பப்பட்டார். அவர் இங்கே வந்துட்டு அவர் ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். அவர் எழுதின லெட்டர் இப்போ கூட அந்த மியூசியமில் லண்டனில் இருக்குது சொல்கிறாங்க, டிஸ்பிளேலே இருக்குது சொல்கிறாங்க, செவுத்துல மாட்டி வச்சுருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்கிறார், நான் உலகம் முழுவதும் சென்று வந்திருக்கிறேன், பாரத நாட்டினுடைய நீள அகலம் முழுவதும் நான் பயணம் செய்து பார்த்து விட்டேன். இந்த பாரத நாட்டில் ஒரு பிச்சைக்காரனை கூட என்னால் பார்க்க முடியவில்லை, ஏழைகளே இல்லை.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இந்த பாரத நாட்டு மக்களிலே நோய்வாய்ப்பட்டவர்களே இல்லை, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள். இவ்வளவு வளமான நாட்டை இதுவரை நான் என் வாழ்நாளில் கண்டதில்லை. இந்த பாரத தேசத்தை நம்மால் ஆள முடியாது. இதுதான் அவர் முதல்ல எழுதுறார். இங்க இருக்கக்கூடிய நிலையை விளக்குறார். அதுக்கப்புறமா தன் திட்டத்தை எழுதுறார். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன திட்டம் எழுதுறாருன்னா, இந்த நாட்டு மக்கள் தங்களுக்கான ஒரு கருத்து ஓட்டத்தை வைத்திருக்கிறார்கள், ஒரு மிக உயர்ந்த தத்துவ ஞானத்தை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த தத்துவ ஞானத்தை இவர்கள் யோகம் என்று சொல்கிறார்கள். மேலும் இவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்குண்டான ஆயுர்வேதம் என்கின்ற ஒரு சாகா கலையை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சித்த மருத்துவம் என்று அதற்கு இன்னொரு பெயர் சொல்கிறார்கள். இந்த இரண்டையும், இந்த தத்துவத்தையும் இந்த ஆரோக்கிய வாழ்விற்கான இந்த வழியையும் இவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்ற வரையில இவர்கள் நம்மால் கட்டுப்படுத்த முடியாத மிக உயர்ந்த மனிதராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே நான் ஒரு திட்டத்தை முன்வைக்கிறேன். இந்த நாட்டு மக்களின் மத்தியிலே ஆங்கிலம் என்கிற மொழி அதுதான் இருக்கிறதுலேயே மிக உயர்ந்த மொழி. ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இவர்கள் மனதிலே தோன்ற வேண்டும். ஆகவே நான் இங்கே ஆங்கில கல்வியை துவக்கலாம் என்று நினைக்கிறேன். இரண்டாவதாக விஞ்ஞானம் என்கின்ற ஒரு விஷயத்தை இங்கே நாம் கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். விஞ்ஞானத்தை இங்கே கொண்டு வந்து இவர்கள் அனைவருடைய மனதிலும் இவர்களுடைய ஆயுர்வேதம், இவர்களுடைய யோகம் ஆகிய விஷயங்களை பற்றி இவர்கள் மனதிலேயே சந்தேகத்தை கிளப்பிவிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இவர்கள் இதை நம்பாதவர்களாக மாற்றப்பட வேண்டும். அப்படி இவர்கள் இவர்களுடைய தத்துவத்தையும் இவர்களுடைய ஆரோக்கிய சாஸ்திரத்தையும் நம்புவதை நிறுத்திவிட்டால் நாம் இந்த நாட்டை அடிமைப்படுத்துவது சுலபம். இப்படி எழுதியிருக்கார். இது ஹிஸ்டரி. லண்டனில் அவங்களுடைய மியூசியமில் செவுத்துல அவருடைய படமும் இந்த லெட்டரையும் போட்டிருக்காங்க. இணையதளத்தில் எல்லாரும் இதை பகிர்ந்திருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும் இது. அந்த மனிதர் உருவாக்கிய கல்வி முறையை நம் பாரத நாடு இன்றளவும் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி நாம் என்ன சொல்றது?
சுதந்திரம் அடைந்து 60 வருடங்களுக்கு மேலாகி இன்னும் கூட நம்மளுடைய நாட்டினுடைய ஞான பொக்கிஷத்தின் மீதும் நம்மளுடைய ஆயுர்வேத சாஸ்திரத்தின் மீதும் நம்மளுடைய சித்தர்கள், யோகிகள், ஞானிகளுடைய அந்த ஒரு ஆளுமையின் மீதும் நம்பிக்கை வராதவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது இந்த நாடு எப்படி உருப்பட முடியும்? நான் ஏதோ கோபமாக திட்டுறேன்னு நினைக்கக்கூடாது, உண்மையே அழுத்தமாக சொல்கிறேன். இந்த கருத்தே தான் விவேகானந்தர் தன்னுடைய பேச்சின் பொழுது என்ன சொல்கிறார் என்றால், இந்த உலகத்திற்கு ஆன்மீகத்தை தருகின்ற நாடு இந்தியாவாக இருக்க வேண்டும். அதற்கு பிரதிபலனாக இந்த உலகம் இந்த நாட்டிற்கு செல்வத்தையும் வாழ்க்கை வளங்களையும் தருவதாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி சொல்றார்? உலகம் முழுவதும் வாழ்கிற மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கை முறையை, லைஃப் ஸ்கில்னு சொல்றோம், அதை கற்றுத்தரக்கூடிய ஒரு ஞானமும் அறிவும் நம்மிடம் இருக்கிறது. இதை முதல்ல நாம நம்பணும். ஆத்திச்சுவடி படிக்கணும், திருக்குறள் படிக்கணும், கொன்றைவேந்தன் படிக்கணும், கம்பனுடைய ராமாயணத்தை படிக்கணும், மகாபாரதத்தை படிக்கணும். இன்னும் எத்தனையோ மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள் அவர்களுடைய இலக்கியங்களை தமிழிலும் தெலுங்கிலும் மலையாளத்திலும் கன்னடத்திலும் சம்ஸ்கிருதத்திலும், இங்கே ஒரு பெரிய துவேஷம் இருக்கிறது, சம்ஸ்கிருத துவேஷம். இதெல்லாம் விட்டுவிட்டு அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ரசத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். இப்போது ஜூன் மாதம் 21ஆம் தேதி முதல் உலகளாவிய யோகா நாள் கொண்டாட்டம் நடந்திருக்கிறது. நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யோகா தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்று ஐநா சபையிலே தன்னுடைய ஒரு முடிவை சொன்ன பொழுது 177 நாடுகள் அதற்கு தன்னுடைய முழுமையான பங்களிப்பை தந்திருக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் சொன்னதுனால இது நடந்துருச்சா? இல்லை, சரியான நேரத்தில் போய் சொல்லியிருக்கார். ஏன்னா கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால சில நாடுகளுடைய சில நிபுணர்கள் யோகாவினுடைய பல பயிற்சிகளை ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு முயற்சி செய்தார்கள். அதாவது அதற்கு பிறகு அந்த பயிற்சிகளை, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சர்வாங்காசனம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு சூரிய நமஸ்காரம்னு வச்சுக்கோங்க. சூரிய நமஸ்காரத்தை ட்ரேட்மார்க் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணினார்கள். சூரிய நமஸ்காரத்தை அவர்கள் ட்ரேட்மார்க் பண்ணால் என்ன ஆகும்னா, அதற்கு பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னா அவங்களுக்கு $1 கட்டிட்டு தான் பண்ணணும். இப்போ நீங்கள் உங்கள் பல்லு தேய்க்கிறதுக்கு 100 ரூபாய் செலவு பண்ணி பல் தேய்க்கலையா? அப்போ நம்ம பல்லு தேய்க்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா, ஒரு வெளிநாட்டினுடைய ஒரு பேஸ்ட்டை வாங்கி அது ப்ரஷ் வச்சு தேய்ச்சி ஆளும் வேலும் பல்லு குருதிங்கிறது என்ன ஆயிடுச்சு?
மறந்து போயாச்சு. இப்போ இந்த கல்வி முறையில் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிற விஷயம், நம்முடைய கல்வி முறையிலே மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. என்னுடைய ஒரு வயதான நண்பர் ஒரு அம்மா இருக்காங்க, மிச்சிலின் ஃப்ளாக்குன்னு அந்த அம்மாவுக்கு பேர். அந்த அம்மா வந்து பிரான்ஸில் இருக்கிற ஒரு ஆங்கில டீச்சர், இங்கிலீஷ் சொல்லித் தரவங்க. 1980களில் அவர்களுடைய முயற்சியினால் பிரான்ஸில் அவங்களுடைய கவர்மெண்ட்டு பிரெஞ்சு பாடத்திட்டத்தில், பள்ளி கல்வி பாடத்திட்டத்தில் 1980களில் யோகாவை கட்டாய பாடமாக ஆக்கிவிட்டார்கள். 85ல் ஆக்கியிருக்காங்கன்னு வச்சுப்போம். இன்னைக்கு என்ன வருஷம் ஆகுது? 30 வருஷத்துக்கு முன்னால் அவர்கள் கட்டாய பாடமாக ஆக்கிவிட்டார்கள். இன்னைக்கு ஒரு யோகா தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாட ஒத்துக்கொள்கிற பொழுது நம் நாட்டின் உள்ளுக்குள்ளேயே நம்மளால் அதை முழுமையாக ஏற்றுக்க முடியாத ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். கான்ட்ரவர்சி இல்லை, இது ஃபேக்ட். நம்மளுடைய கல்வி முறையில் இந்த விஷயங்களை நாம் கொண்டு வர வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னால், உண்மையாகவே அறிவை விழிப்படைய செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அறிவினுடைய விழிப்படைவுக்கு மிக முக்கியமான தேவையாக எது இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த பஞ்ச கோஷங்களையும் விழிப்படைய செய்ய வேண்டும். பஞ்ச கோஷங்களையும் விழிப்படைய செய்வதற்குண்டான பயிற்சி முறைகளும் அதற்குண்டான அறிவு பெட்டகமும் நம்மளுடைய யோக பாரம்பரியத்தில் முழுமையாக புதைந்திருக்கிறது. அந்த யோக பாரம்பரியத்தின் அடிப்படையில் இந்த பஞ்ச கோஷங்களையும் விழிப்படை செய்வது எப்படி, நம்மளுடைய விஞ்ஞானமய கோஷம் என்கின்ற பேரறிவை தூண்டுவது எப்படி, அதன் திறவுகோல் எங்கே இருக்கிறது, அதை விழிப்படை செய்வதற்குண்டான வழிமுறைகள் என்ன, இதையெல்லாம் இனி வரும் தொகுப்புகளிலே நாம் மிகவும் ஆழமாக பார்க்க இருக்கின்றோம். சுவாமி சத்யானந்த சரஸ்வதி அவர்கள் பீகார் யோக பள்ளி என்கின்ற நிறுவனத்தை 1963 துவங்கி இன்றைக்கு 51வது ஆண்டில் மிகப்பெரிய சேவை செய்திருக்கின்றார்கள். அவர் உருவாக்கி இருக்கின்ற அந்த முறை, கற்றுக் கொடுக்கின்ற அந்த முறையை பின்பற்றி தான் எங்களுடைய சத்யானந்த யோக மையத்திலே நாம் பயிற்சிகளை தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருள்ஜோதி தொலைக்காட்சி நேயர்களுக்கு இப்படி அறிவை பற்றியும் மனதை பற்றியும் இந்த விஷயங்களை இப்படி சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக இந்த அருள்ஜோதி தொலைக்காட்சி அதனுடைய நிறுவனர்களுக்கும் அதை கண்டுகளித்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய குருநாதர் சுவாமி சத்யானந்த சரஸ்வதி அவர்களுடைய பரிபூரணமான கிருபை என் பரம